அடுத்தது ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவை கட் பண்றதுக்கு நான் இந்த சைடு வந்து எடுத்துக்கிறேன். ஸ்லீவ்ல கண்டிப்பா ஜாயிண்ட் வந்து வரும். அதனால நான் ஸ்லீவ் துணி என்ன பண்றேன், இந்த மாதிரி மடிச்சுக்கிறேன். கொஞ்சம் விட்டுட்டு இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் இருக்கு, இங்க ரெண்டு பீஸ் இருக்கு. கொஞ்சம் துணியை வந்து இங்க கேப் விட்டு தான் வந்து மடிச்சுக்கிறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம் ஹோல் ரவுண்டு எவ்வளோ தேவை, எட்டரை வந்து தேவை. இந்த துணியை மடிக்கும் போதும் கரெக்டான அளவுல நீங்க மடிக்கலாம். எப்படி மடிக்கலாம் அப்படின்னா, எனக்கு எட்டரை ஆம் ஹோல் ரவுண்டு தேவை. நான் துணியை கொஞ்சம் ஒரு நிதானமா மடிச்சிருக்கிறேன். இப்போ இங்க டேப் வச்சுட்டு செக் பண்ணும்போது எனக்கு வந்து ஒன்பது இன்ச் வந்து இருக்கணும். எட்டரை இன்ச் வேணும் அப்படின்னா அரை இன்ச் அதிகமா இருக்க மாதிரி இந்த துணியை நம்ம மடிச்சுக்கணும். இன்னுமே கொஞ்சம் உள்பக்கம் தள்ளிக்கிறேன். இந்த மாதிரி வச்சீங்கன்னா துணியை வேஸ்ட் பண்ணாம நம்ம கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒன்பது இன்ச் வந்து இருக்கு. நேரா டேப் வைக்கும் போது நமக்கு ஒன்பது இன்ச் வந்து வேணும். இப்போ நான் துணியை கரெக்டா மடிச்சிட்டேன். இப்போ ஸ்லீவ்ல கண்டிப்பா வந்து ராயஜஸ் இருந்தா லைன் போட்டுங்க. எனக்கு இருக்கு, அதனால ஒரு லைன் போட்டு ஃபர்ஸ்ட் நான் இதை கட் பண்ணிடுறேன். அடுத்தது ஸ்லீவ்ல வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு திருப்பி தான் தைக்க போறேன். ஹெம்மிங் வந்து பண்ணல. ஹெம்மிங் பண்ற மாதிரி இருந்தா ஒரு ஸ்கேல் லைன் வந்து விடுங்க. அடிச்சு திருப்பி தையல் தான் போட போறீங்கன்னா கண்டிப்பா இங்க அரை இன்ச் தையல் வந்து போதும். அரை இன்ச்ல லைன் வந்து போட்டுக்கங்க. இப்போ நம்ம ஸ்லீவ் லென்த் ஸ்லீவ் லென்த் பிளவுஸ்ல எவ்வளவு எடுத்தோம், எட்டு இன்ச் வந்து எடுத்தோம். இப்போ ஸ்லீவ் லென்த் வந்து எட்டு இன்ச் எடுத்தோம்னா எட்டு, அது கூட அரை இன்ச் வந்து ஷோல்டர் தையலுக்கு. அப்ப எட்டரை வந்து மார்க் பண்ணிக்கலாம். மேலே இருந்து கை கீழ் உயரம் அப்படின்றது அடிக்கை உயரம், அதுதான் கை கீழ் உயரம். அது வந்து மூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கங்க. அதுவுமே நீங்க இந்த கை கீழ் உயரம் எவ்வளவு எடுத்துக்கலாம்ன்றது நான் பிடிஎஃப் கொடுத்துருக்கேன், அதை நீங்க செக் பண்ணி பாருங்க. அதே அளவு இந்த லாஸ்ட்லயும் எடுத்துக்கங்க. எட்டரை, கை கீழ் உயரம் மூன்றரை எடுத்துட்டு இது ரெண்டுக்கும் லைன் போட்டுக்கலாம். அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு நம்ம எவ்வளவு எடுத்தோம், எட்டரை வந்து எடுத்தோம். இப்போ எட்டரை இந்த மாதிரி டேப்பை கிராஸாக தான் வைக்கணும். இந்த லைன்ல வந்து எட்டரை எங்க இருக்குன்னு பார்த்துக்கலாம். எட்டரை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்க இருக்கு. இதுல இருந்து ஒன்றரை இன்ச் கரெக்டா இருக்குங்களா? துணி கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாம கரெக்டா ஒன்றரை இன்ச் வந்து இருக்கு. இப்போ நமக்கு இது கரெக்டா இருக்கு. ஸ்லீவ் ரவுண்ட் எவ்வளவு எடுத்தோம், ஆறரை இன்ச் வந்து எடுத்தோம். ஆறரை கிட்ட ஒரு மார்க்கிங், அதுல இருந்து ஒன்றரை இன்ச். இப்போ ஃபர்ஸ்ட் இது ரெண்டுக்கும் நம்ம லைன் போட்டுக்கலாம். நமக்கு ஜாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாத்துக்கு தான் ரெண்டு ஜாயிண்ட் வந்து போடுற மாதிரி இருக்கும். ரெண்டு ஒரு துணி ரெண்டு துணி இருக்கும், ரெண்டு துணிக்கு மட்டும் தான் ஜாயிண்ட் வந்து போடணும். இப்போ இந்த ரெண்டு அளவு இந்த கிராஸ் லைன் வந்து போட்டாச்சு. ஆம்போல் வளைவு எடுக்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன்னா ஆமா அந்த ஸ்லீவ் வளைவு கரெக்டா எடுத்தாதான் ஸ்லீவ்ல முன்பக்கமும் பின்பக்கமும் சுருக்கம் வந்து இருக்காது. அதை எப்படி ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்படி டேப் வச்சுட்டு மூணு இன்ச்ல ஒரு மார்க் பண்ணுங்க, ஒன்றரை இன்ச்ல ஒரு மார்க் பண்ணுங்க, ஒரு இன்ச்ல ஒரு மார்க் பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூணு மார்க்கிங் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து மூணு இன்ச்சு, இது வந்து ஒன்றரை இன்ச்சு, இது வந்து ஒரு இன்ச். இந்த மாதிரி மூணு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. எல்லா சைஸ்க்குமே நான் வந்து சொல்றேன் மூணு இன்ச்சு. ஒருவேளை நீங்க டி சைஸ்ல இருக்கீங்கன்னா மூணுங்கிறத மூணே கால் மூன்றையா வந்து எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் ரேர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி இருந்தா கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு ஒரு கால் இன்ச் வந்து அதிகம் பண்ணிக்கிங்க. இப்ப இந்த மூணு இன்ச்சுக்கு டேப்பர் இப்படி நான் என்ன டைரக்ஷன்ல வச்சிருக்கேன்னு பாருங்க. வச்சுட்டு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து எவ்வளவு எடுத்திருக்கேன், அரை இன்ச். மூணு இன்ச்ல இருந்து இந்த பக்கமா அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்ப நம்ம என்ன பண்ணோம், இந்த மூணு இன்ச் இருக்குல்ல, அதுக்கும் இங்க ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்கு பாருங்க இந்த இடத்துல. இது ரெண்டுக்கும் என்ன பண்ணணும், லைன் போடணும். மூணு இன்ச்சுக்கும் ஆம்ஹோல் ரவுண்டுக்கும் மட்டும்தான் ஒரு கிராஸ் லைன் வந்து போட்டாச்சு. இங்க மூணு இன்ச்சுக்கு கீழே அரை இன்ச் மார்க் பண்ணிருக்கோம்ல, இந்த அரை இன்ச்சை என்ன பண்ணணும், இப்படியே வளைவு கொண்டு போய் இந்த ஒன்றரை இன்ச்ல போய் இப்படி டச் பண்ணிடணும். புரியுதுங்களா? இந்த அரை இன்ச்ல இருந்து நான் வந்து இப்படியே கொண்டு போய் அந்த ஒன்றரை இன்ச்ல வளைவு வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இங்க ஒரு we shape மாதிரி இருக்கா நமக்கு. இதுல என்ன பண்ணணும், நீங்க டேப் வச்சு கரெக்டா இந்த ஸ்டீல் இருக்கிறது மட்டும், அதாவது இந்த ஸ்டீல் இருக்கிற இடம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கால் இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து வரும். இந்த மாதிரி இப்படி வரும். இங்க வரும்போது இது ரெண்டுக்கும் நடுவுல கொண்டாந்து இதை ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி நீங்க மெஷர்மெண்ட் போட்டு நீங்க இந்த வளைவு எடுத்தா உங்களுக்கு ஸ்லீவ்ல இப்ப பிளவுஸ் நீங்க போட்டீங்க அப்படின்னா முன் பக்கம் இந்த பக்கம்லாம் சுருக்கம் வந்து வரும், அந்த சுருக்கம் வந்து வராது. அதே மாதிரி பின் பக்கம் இங்கேயும் சிலருக்கு துணியெல்லாம் புஷ்ஷுன்னு தூக்கிட்டு துணி கொஞ்சம் தொங்குற மாதிரி கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா நான் சொல்ற இந்த மெஷர்மெண்ட் கண்டிப்பா வந்து தேவை. மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து கட்டிங் பண்ணுங்க. இப்ப இதை நான் டார்க்கா மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதை ஃப்ரீ ஹேண்டா நான் போட்டுருவேன். போட்டு பழக்கம் இருக்கிறவங்க போட்டுக்கலாம். ஒருவேளை எனக்கு இது வரல அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வளைவு எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னாலும் இப்பதான் அந்த ஆம்ஹோல் ஸ்கேல் வந்து விற்கிதுல, அதாவது இந்த ஸ்லீவ் அந்த கர்வ் எடுக்கிறது, அது கூட நீங்க வாங்கிக்கலாம். அதுவும் கரெக்டா தான் வந்து இருக்கும். இந்த மாதிரி இப்படி வளைவு வந்து ஃபர்ஸ்ட் வளைவு, இது பேக் சைடுக்கு போகக்கூடிய வளைவு. ஃப்ரண்ட் வளைவு அப்படின்றது நம்ம அப்புறம் பார்க்கலாம். இதை மட்டும் இப்ப கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா இதுல ஜாயிண்ட் வருது அப்படின்றனால நான் இப்ப இதுல வந்து கட் பண்ணி காமிக்கல. அடியில இருக்க துணியில தான் நம்ம அதை வந்து கட் பண்ணணும். கீழே மடிச்சு தைக்கிற இடத்துல ஒரு சிசர் கட் பண்ணுங்க. ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணோம்ல, அங்க ஒரு சிசர் கட் பண்ணுங்க. ஸ்லீவ் லென்த்ல ஒரு சிசர் கட் பண்ணுங்க. இது ஜாயிண்ட் போடணும் அப்படின்றனால கீழேயும் குட்டியா வந்து ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஆம்ஹோல் டெப்த் எடுக்கணும்ல, அந்த முன் பக்கம் குடஞ்சு எடுக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த கிளாத்தை ஓப்பன். ஏன்னா இதுக்கு தான் இது வந்து பேக் சைடு, இது வந்து பாத்தீங்கன்னா பேக் சைடு, இந்த பீஸ் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து போயிடும். ஏன்னா இதுல வந்து ஜாயிண்டே கிடையாது. இந்த பேக் பீஸுக்கு தான் நம்ம ஜாயிண்ட் வந்து போட போறோம். அதனால இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்ப இதுக்கு எப்படி நீங்க வளைவு எடுக்கலாம் அப்படின்னா, இங்க இருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க.
இங்கிருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு சிசர் கட்ல இருந்து ஒரு இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கங்க. போட்டுட்டு இந்த சிசர் கட் இருக்கு பாருங்க, இந்த சிசர் கட்டும் இந்த ஒரு இன்ச் இருக்குல்ல இது கிட்ட வச்சுட்டு இந்த இடத்துல நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இங்க ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு இதுல இருந்து அந்த ஸ்டீல் அளவு, அதாவது கால் இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து வரும். அந்த ஸ்டீலோட நீங்க மார்க் பண்ணீங்கன்னா கால் இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி மேலே ஏற்றி கொண்டு வந்து இந்த ஒரு இன்ச்சோட நீங்க நிறுத்திக்கணும். இந்த டாட் நம்மளா தான் போட்டுக்கணும். இங்க கொஞ்சம் கொஞ்சமா போக போக இதை போய் அப்படியே இதோட ஜாயின் பண்ணிடணும். அவ்வளவுதான். இதுதான் சென்டர். இதுக்கு இங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏற்றணும். இது சென்டர். இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறக்கி இதுல கொண்டு போகணும். இந்த மாதிரி கொண்டு போகும்போது ஆம்ஹோல் வளைவு உங்களுக்கு சுருக்கம் இல்லாம வரும். இது ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் வளைவு. நான் சொல்லுவேன் இன்னொரு ஆம்ஹோல் டெப்த் எடுங்க. அப்பதான் என்ன ஆகும், முன்பக்கம் நீங்க பிளவுஸ் போடும்போது இந்த முன் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு இந்த சுருக்கம் வந்து இருக்காது. கரெக்டா இந்த கோடு இந்த லைன் வந்து நேரா வந்து போகும். அதுக்காக என்ன சொல்லுவேன், இன்னொரு ஆம்ஹோல் டெப்த் எடுங்க. ஜஸ்ட் ஒரு பாயிண்ட், அதிகமாலாம் இல்லை. என்ன பண்றேன், இதுல இன்னும் ஒரு பாயிண்ட் கீழே இறக்கிக்கிறேன். அவ்வளவுதான். இங்கெல்லாம் ரொம்ப இறக்கக்கூடாது, இங்கேயும் இறக்கக்கூடாது. இந்த ஒரு இன்ச் இங்கிருந்து விட்டுட்டு இதுக்கு கீழே இருக்க இந்த அளவு மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த அளவுக்கு நமக்கு இதுல வந்து போகும். இப்போ கரெக்டாக வந்து பாத்தீங்கன்னா எனக்கு முக்கால் இன்ச் வந்து போகுது. அந்த மாதிரி எடுக்கும்போது முன்பக்கம் அந்த கை சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ நான் இதை கட் பண்ணிக்கிறேன். நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது அந்த ஷேப் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஸ்கேல் இருக்கு, அந்த மாதிரி கூட நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். முன்பக்கம் தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். மறுபடியும் இதை மடிச்சுக்கலாம். இதுல வந்து நம்ம ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்ல என்ன பண்ணுங்க, ரெண்டு பீஸ் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு இதுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. அரை இன்ச்சுங்கிறதே அதிகம் தான், கால் இன்ச்சு போதும். புதுசாக இருக்கிறவங்களுக்காக நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த அரை இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளவுஸ் நமக்கு கட் பண்ணோம்ல, இந்த துணி இல்லாமல் இருக்கும், அதை கொண்டாந்து கரெக்டாக இந்த கோட்டு மேலே வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இதனுடைய அளவை மார்க் பண்ணிக்கிங்க. அடியில் இருக்க துணி என்ன அளவுக்கு இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இந்த அரை இன்ச்சு தான் நம்ம இதோட வந்து ஜாயின் பண்ணுவோம். அதுக்காக இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதோட இப்படி வச்சுட்டு அந்த அரை இன்ச்சு நம்ம இப்படி தைச்சிட்டோம்னா கரெக்டாக நமக்கு வந்து இந்த ஸ்லீவ் வந்து இதில் மேட்ச் ஆகிக்கும்.